ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. இந்த வீடியோல ரெண்டு டைப் ஆப்பம் பண்ணி காட்ட போறோம். ஃபர்ஸ்ட் ராகி ஆப்பம், ரெண்டாவது ஆப்பம் பால் ஆப்பம். ராகி ஆப்பத்துக்கு தேவையான சாமான்கள்: ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கப்புங்கிறது டூ ஃபிஃப்டி எம்எல். ராகியை வாங்கி உணர்த்தி மிக்சிலையும் அரைச்சிக்கலாம், இல்ல மிஷின்ல கொடுத்து அரைச்சிக்கலாம், இல்ல ராகி மாவாவும் கடையில வாங்கிக்கலாம். தேங்காய் ஒரு கப்பு, சுகர் அரை டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், அவல் கால் கப்பு. கால் கப்புங்கிறது நாலு டேபிள் ஸ்பூன். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இந்த ரெசிபியில நிறைய பேர் அவளுக்கு பதிலா சாதம் போட்டு பண்றா. நான் வந்து அவல் எடுத்துட்டு இருக்கேன். இப்ப அவலை போட்டுக்கிறேன். உப்பு, சர்க்கரை, தேங்காய், ராகி மாவு. ரெண்டு கப்பு ராகி மாவுக்கு ரெண்டு கப்பு வாட்டர். நான் இப்போ வந்து ஒரு கப்பு வாட்டர் விட்டு அரைச்சின்னு வரேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு விட்டுக்கிறேன். ஒரு கப்பு தண்ணி விட்டு அரைச்சின்னு வந்திருக்கேன், அது போறல. இன்னொரு கப்பையும் விட்டுக்கிறேன். மொத்தம் ரெண்டு கப்பு விட்டுன்னு இருக்கேன் வாட்டர்.
மாவை அரைச்சாச்சு. இப்போ ரெண்டு சாய்ஸு. இமீடியட்டாக வாக்கணுன்னா கொஞ்சம் ஈஸ்ட்டு ஒரு கால் டீஸ்பூனோ இல்லை ஈனோ ஒரு ஒரு டீஸ்பூனோ போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சேன்னா உடனே வாத்துடலாம். அப்படி ஈஸ்ட்டு ஈனோலாம் வேண்டான்னா எட்டு மணி நேரம் ஃபர்மெண்டேஷனுக்கு அலோவ் பண்ணுங்க, நாளைக்கு காத்தால வாத்துக்கலாம். ரெண்டு சாய்ஸ்.
பர்மிட்டேஷன் ஆனாக்க வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். அதனால நான் பெரிய பாத்திரமா எடுத்துட்டு இருக்கேன். கையால் கரைச்சிக்கோங்க, நல்ல பர்மிட்டேஷன் ஆகும். அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இன்னைக்கு காத்தால எப்படி பொங்கி இருக்கு பாருங்க,
எவ்வளோ சூப்பராக ஃபர்மெண்டேஷன் ஆகிருக்கு.
அப்படியே ஓட்ட ஓட்டையா இருக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆப்பம் வாக்கலாம். ராகி ஆப்பம் வாக்க போறேன். பாதி மாவு எடுத்துக்கிறேன். பாதி மாவு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். அப்புறம் ராத்திரி வச்சுப்பேன். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. காட்டம்ல தண்ணி விட்டுருக்கேன். இது கரெக்டா இருக்கும். இதுக்கு மேல தண்ணி விட வேண்டாம். ஆப்பச்சட்டி இருந்தா அதுல பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆப்பச்சட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்க, கனமான குழி இல்பச்சட்டி எடுத்துக்கோங்க, அதுலயும் வாக்கலாம். கேஸ் ஆன், ஆப்பம் வாக்க போறேன்.
எவ்வளோ ஹோல்ஸ் வந்திருக்கு. கேஸ் மீடியமில் தான் வச்சுருக்கேன். மூடி வைக்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் எடுத்து இப்போ எடுக்கிறேன். இன்னொரு ஒரு தேர்ட்டி செகண்ட் வைக்கிறேன். தானாகவே கிளம்பி வரும்.
பாருங்க, கிளம்பி வந்துடுச்சு.
சூப்பராக கொடை மாதிரி வந்திருக்கு பாருங்க. அப்படியே இருக்கட்டும். மூடியை போட்டு மூடுறேன். ஒன் மினிட் அப்படியே இருக்கட்டும். ஒன் மினிட் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்குறேன். எப்படி வந்திருக்கு பாருங்க. குழிவாக இருக்கு. நிறைய ஹோல்ஸ் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்க. தானாவே கிளம்புறது. ஓரத்துலலாம் மொறுமொறுன்னு வந்திருக்கு. சென்ட்ரல்ல நன்னா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கு. இப்போ எடுக்கிறேன் பாருங்க. டிஷ் ஆண்டனா மாதிரி இருக்கு பாருங்க.
கல் நல்லா காயணும். அப்புறம் கேஸை சிம்மில் வச்சுட்டு ஆப்பத்து மாவை ஊற்றுங்க. சூப்பர் டிஷ் பாருங்க.
நடுப்புற சாஃப்டா இருக்கு. நிறைய ஹோல்ஸ் வந்திருக்கு. அப்படியே குழி மாதிரி வந்திருக்கு. இதுக்கு எண்ணெயே ஊத்தல. Ragi appam ready from Dhoolkappu kitchen. ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தி. சில ரெசிபில சாதத்தை யூஸ் பண்ணுவா. நான் சாதமும் போடல, சோடா உப்பும் போடல, பேக்கிங் பவுடரும் போடல, ஒன்னும் கிடையாது. அடுத்தது வந்து PAAL AAPPAM, KERALA AAPPAM. இப்ப அதையும் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு வந்து பால் ஆப்பம்னு சொல்லுவா. நான் இட்லி அரிசியில பண்ணி காமிக்க போறேன். பச்சை அரிசியிலையும் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ஆப்பம் வீடியோ போட்டிருக்கேன். அதுல அரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் நனைச்சுட்டு அது மாதிரி வாக்குறது போட்டிருக்கேன். அதோட வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், தயவு செஞ்சு போய் பாருங்க. இப்போ கேரளா ஸ்டைல் பால் ஆப்பத்துக்கு தேவையான சாமான்கள். இட்லி அரிசி ஒரு கப்பு. ஒரு கப்புங்கிறது டூ ஃபிஃப்டி எம்எல். நீங்க இட்லி அரிசிக்கு பதிலாக சாதாரண பச்சை அரிசி கூட எடுத்துக்கலாம். இப்ப இதை வந்து நல்லா களைஞ்சுட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். கால் கப்பு தேங்காய், அரை டீஸ்பூன் சுகர், ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் உப்பு. இவ்வளவுதான் தேவையான சாமான். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வரேன்.
இப்போ அரிசியை போட்டுக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்புறம் ஊற்றிக்கலாம். தேங்காயை போட்டுக்கிறேன், சால்ட்டை போட்டுக்கிறேன், சுகரை போட்டுக்கிறேன். பேக்கிங் சோடாவை வாக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம். ரெண்டு கால் கப்பு தண்ணி விட்டுன்னு இருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிடுவார். அரைச்சின்னு வந்துட்டேன். நைஸாக நைஸாக அரைச்சிட்டேன். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாவை ஊற்றிக்கிறேன். அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அரை கப்புனா எட்டு டேபிள் ஸ்பூன். கேஸ் ஆன் பண்ணுறேன். இப்போ இதை வந்து நல்லா கூழ் மாதிரி கிண்டிக்க போகிறேன். சட்டுன்னு ஒரு திக்கு பேஸ்டாக ஆயிடும். கொஞ்ச நேரம் கலரிண்டே இருந்தேன்னாக்க நல்லா திக்கு பேஸ்ட் ஆயிடும். ஒரு நிமிஷம் தான் கலரினே, இப்போ கெட்டி ஆயிடுச்சு பாருங்க. திக்கு பேஸ்ட் வெண்ணெய் மாதிரி ஆயிடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். அஞ்சு நிமிஷம் ஆறிடுத்து. இந்த பேஸ்ட்டை இந்த அரைச்ச மாவுல போட்டு கலக்கிக்க போறேன். நல்லா கலக்கிக்கோங்க. சில ரெசிபியில வெடிச்ச சாதத்தை போட்டு கலந்துப்பா, நாங்கள் அது பண்ணலாம். இது கேரளா ஸ்டைல் பால் ஆப்பம். இந்த பேஸ்ட்டை இப்போ மாவுல கரைச்சுட்டேன். மிக்சியில ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேன். சமயத்துல லம்ஸ் இருக்கும். ஒரு பெரிய பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. எட்டு மணி நேரம் அப்படியே வச்சிருங்க. அப்பதான் பர்மெண்டேஷன் ஆகும். பர்மெண்டேஷன் ஆயிடுச்சுன்னா வால்யூம் ஜாஸ்தி ஆகும். அதனால கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுத்துக்கோங்க. நான் ஓவர் நைட் ஊற விட்டுடுறேன். கார்த்தால நல்லா பர்மெண்டேஷன் ஆயிடும்.
கையாலே கலக்கிக்கோங்க. அப்போ தான் கையில் இருக்கிற பாக்டீரியாலாம் அது உள்ளே போய் ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எப்போதும் எட்டு மணி நேரம் ஊற வைக்கிற சமாச்சாரத்தெல்லாம் கையால் கலக்கிக்கோங்க. நத்திங் லைக் கை.
இப்போ ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். பேக்கிங் சோடாவை கார்த்தால போட்டுக்கலாம், அப்படியே இருக்கட்டும். எப்படி பொங்கி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. பேக்கிங் சோடா, சமையல் சோடா ஒரு பிஞ்ச் போட்டுக்கிறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆப்பம் வாப்போம். வெங்காய சட்னி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். இந்த சட்னிக்கு ஒரு தூள் கப்பு வீடியோ போட்டிருக்கேன். பால் ஆப்பம், கேரளா ஆப்பம். அதுக்கு வந்து நான் பாதி மாவு எடுத்துக்கிறேன். பாதி மாவை அப்படியே வைக்க போறேன். இதுக்கு பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். அதுக்கு பேக்கிங் சோடா கிடையாது. ராகி ஆப்பத்துக்கு அவல் உண்டு, இதுக்கு அவல் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கு. Gas on. PAAL AAPPAM, KERALA AAPPAM.
இந்த பபிள்ஸ் எல்லாம் எவாப்ரேட் ஆனோம், அதான் கணக்கு. அது மட்டும் கல் காயலைன்னு அர்த்தம். அவ்வளோதான், கல் காஞ்சிடுச்சு.
பியூட்டிஃபுல்லா வந்துருக்கு பாருங்க, ஓட்ட ஓட்ட ஓட்டையா. ஒன் மினிட் தட்டை போட்டு மூடி வைங்க. இதுக்கு எண்ணெயே கிடையாது. இந்த ரெசிபியை பச்சரிசிலையும் பண்ணலாம், இட்லி அரிசிலையும் பண்ணலாம். ஒரு நிமிஷம் எடுத்து இப்போ திறந்து பார்க்குறேன். அப்படியே தானாகவே வந்துடுது.
Super dish. Already ஓட்ட ஓட்டையாக வர ஆரம்பிச்சுட்டு பாருங்க.
மூடியை போட்டு மூடிக்கிறேன். ஒன் மினிட் ஆகிடுத்து இப்போ எடுக்கிறேன். தானாகவே கிளம்பி வருது, நானே எடுக்க வேண்டாம். பால் இல்லாத பால் ஆப்பம், ஏன்னாக்க வெள்ளை colour.
Kitchen.
Paal appam, Kerala appam ready from Dhoolkappu kitchen. சூப்பரா வந்திருக்கு. மொறு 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 மொறுன்னு இருக்கு, நடுப்புற சாஃப்டா இருக்கு. இதுக்கு ஒரு வெங்காய சட்னி பண்ணியிருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.